விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்துக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தோட்டங்க. தாரோடு முகப்பு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு டு நானூறு அடிக்குள்ளே வருங்க. காடு வந்து நாம் பார்க்க வந்த காடு இதுதாங்க. பொலி ஓரமாக தென்னம்பிள்ளை லைனாக வச்சுக்கிறாங்க. எல்லாமே காய்ப்பு மரம் தான். இப்போ நம்ம காட்டுக்குள்ளே போகலாங்க. அதாவது காடு வந்து கிழக்கு சரிவாகவும் கிழக்கு பார்த்த காடாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தோட்டத்துக்கு கிழக்கு சைடு தார் ரோடு, தார் ரோடு வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ நம்ம தலைமூலையிலேருந்து உள்ளே என்ட்ரி ஆகிறோம். இந்த தடம் வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்தது தாங்க. மஞ்சக்காடு, மஞ்சள் போட்டிருக்குது. மஞ்சக்காட்டு மைனா வந்து பக்கத்து காடு. இது வந்து பக்கத்து காடுங்க. இப்போ நான் பார்க்க வந்த காடு இந்த உழவு போட்டு விட்டு இந்த செங்கட்டு செம்மண் இதுதாங்க நான் பார்க்க வந்தது. இங்கேருந்து வியூ பாருங்கள், நல்லா இருக்குது. அப்படியே மேலே போவோங்க. இப்போ என்னென்னாங்க, இந்த காட்டில் மொத்தம் வந்து அஞ்சு ஏக்கரு. அதில் வந்து ஒரு ஏக்கர் கணக்கில் பாறை க பாறைக்கட்டு வருது. பாருங்க, தெரியுதுங்களா? இந்த பாறை கல் இதெல்லாம் வந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் வேண்டி அவர் என்ன பண்ணுறாரு காட்டுக்காரரு, இந்த அஞ்சு ஏக்கராவில் ஒரு ஏக்கரா வந்து பாறைக்காக கழிச்சுக்கிறார். இப்போ நாலு ஏக்கராவுக்கு நம்ம வந்து விலை கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ என்னாச்சு, நம்மளுக்கு நாலு ஏக்கர் தோட்டம் அப்படி ஆயிடுச்சு. இந்த ஒரு ஏக்கரா உங்களுக்கு சும்மா வர மாதிரி. அந்த ஒரு ஏக்கராவிலையும் எல்லாம் நல்லா பாறை உபயோகப்படுத்துகிற கல் தான். நாளைக்கு ஏதாவது செலவு பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த கல்லையே உடச்சி செவுரு கட்டுறதெல்லாம் கட்டலாம். பாருங்க, இந்த தடத்துலேருந்து ஒரே நேரு தான். காடு வந்து அப்படியே ஒரு செவ்வக டைப்பில் இந்த கா பாறை கட்டு இதெல்லாம் சேர்ந்து தான். இந்த அந்த செட்டு போட்டுக்கிறாருங்களே, இதெல்லாம் சேர்ந்து தான். கிணறு இல்லைங்க, போரு சர்வீஸு தண்ணி கிடக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சக்காடு மட்டும் இல்லைங்க, இந்த மஞ்சக்காடு வந்து வேறு ஒருத்தருது. இந்த செட்டில் அவர் தாங்க. இந்த வாய் மூளை மட்டும் கொஞ்சம் குறையுதுன்னு வச்சுங்களேன். இந்த வாய் மூலையில் இருக்கிற இந்த தென்னை மரமெல்லாம் இவருக்கு சேர்ந்தது தான்.
இந்த பொழியிலிருந்து அப்படியே நேருங்க. அந்த பாறைக்கட்டு இதெல்லாமே இந்த செ செட்டு போட்டுக்கிறது எல்லாமே இந்த காட்டுக்கு சேர்ந்தது தான். இந்த வாயு மூலை பகுதியில் மட்டும் கொஞ்சம் பாறை கட்டுங்க. அதுக்கு தான் வந்து அவர் ஒரு ஏக்கராவே கரிச்சு கழிச்சிட்டு கொடுக்குறாரு. மீதி வந்து நாலு ஏக்கரா நம்மளுக்கு நல்ல காடாகவும் நல்ல மண் உள்ள நல்ல பகுதியாகவும் வந்துடுது. கரும்பு போட்டுக்கிறாங்க. கரும்பு வந்து பச்சை கரும்பு, அதாவது அந்த காலத்துலலாம் பாண்டி கரும்பும்பாங்க. இப்போல்லாம் எட்டாம் நம்பர், பத்தாம் நம்பர், பதினொன்றாம் நம்பருங்கிறாங்க. பாருங்க, இந்த கரும்புலாம் பார்க்குறீங்களா, நல்ல கரும்பு. எல்லாமே போர் தாங்க. சர்வீஸு ஃப்ரீ சர்வீஸு, சொட்டு நீர் பாசன வசதி. ஏரியாவும் நல்லா தண்ணி ஏரியாங்க, எந்த குறைபாடும் இல்லை. இந்த நிலம் எந்த ஊரில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மாவட்டம் கள்ளிப்பட்டியில் கள்ளிப்பட்டியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. எடுத்து எடுப்புலேயே முதல்லையே வந்து உங்களுக்கு ஊர் பேரை சொல்ல சொல்கிறீங்க, விலையும் சொல்ல சொல்கிறீங்க. ஒரு அப்படின்னா நீங்கள் வீடியோ முழுசாக பார்க்க மாட்டீங்க. வீடியோ முழுசும் பார்த்தா தான் ஒவ்வொரு காட்டை பற்றியும் ஒவ்வொரு தோட்டத்தை பற்றியும் அந்த ஏரியா நிலவரம் விலையெல்லாம் தெரியும். தண்ணி வசதி, இந்த ஏரியா நில வளம், மண் வளம், நீர் வளம், மண் வளம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். இல்லை காடு உண்மையிலையுமே நீங்கள் சொந்தமாக வாங்குற மாதிரி ஐடியா இருந்தால் ஒரு ஆர்வமாக இருக்கும் உங்களுக்கு வீடியோ பார்க்குறக்கு. சினிமா படம் பார்க்குற கூட அவ்வளோ ஆர்வம் வராது. நாம் ஒரு பொருள் வாங்கணும் வாங்கணும்னு மனசில் நினச்சிட்டோம்னா அந்த பொருள் பற்றியே தான் மனசு சுற்றிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து வீடியோ வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இதுதாங்க வந்து குபேர மூலைங்க. மே இந்த காட்டுக்கு தெற்கு மேற்கு திசையிலெல்லாம் பார்த்திங்கன்னா பாக்கு தோட்டங்க. நீங்களே பார்க்குறீங்களா தெரியுது. தெற்கும் வந்து பார்த்திங்கன்னா பாக்குத்தோப்பு. இதுதான் இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலை. இந்த மூலை இங்கே அதாவது வாய் மூலை மட்டும் கொஞ்சம் பாறைக்கட்டாக இருக்குது. மற்றபடிக்கு ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு குபேர மூலை நல்லா ஜம்முன்னு இருக்குது. இப்போ இதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்னி மூலைக்கு தான் போயிட்டுருக்குறோம். நம்ம என்ட்ரி ஆனது வந்து ஜலமூலை பகுதி. மண் அருமையான மண்ணுங்க, எந்த குறைபாடும் சொல்ல முடியாது. நல்லா தார் ரோடு முகப்புலேயே அமைச்சிருக்குதுங்க. அதனால் இப்போ என்னென்னா வீடியோ வந்து நல்லா கடைசி வரைக்கும் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஏரியாவில் ஆகலினா கூட பாருங்கவே, இப்போ என்ன கெட்டு போச்சு, அஞ்சு நிமிஷத்தில் என்ன ஏறப்போகுது.
அப்போ தானே அந்த ஏரியா நிலவரம் தெரிஞ்சுக்க முடியும். எல்லா பகுதியுமே ரேட்டு ஏற்றிக்கிட்டாங்க. இப்போ எங்கேயும் கம்மியாக சொல்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. விலை க கம்மி பட்ஜெட்டில் போடுங்க, கம்மி பட்ஜெட்டில் போடுங்கன்னா நான் எங்கே போய் போட்டு எல்லா பக்கமும் போகிற பக்கமெல்லாம் இப்படியே தான் சொல்கிறாங்க. இப்போ நான் தான் என்ன தான் பண்ணுவேன்? உங்களுக்கெல்லாம் என் மேலே ஒரு பா இப்போ ஒரு பாவமாக தெரியல என்னை பார்த்தா. நானாங்க அடுத்த காட்டுக்கு வேலை சொல்ல முடியும்? அவங்க அவங்க காட்டுக்கு அவங்கவுங்க வேலை சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த பக்கமெல்லாம் கரும்பு, இப்போ தான் பயிர் வந்திருக்குது. நல்ல காடுங்க அதெல்லாம். மண் அருமையான மண். சர்வீஸு தூரமாக நின்று காட்டுறதுங்க. ம் சர்வீஸ் பாக்ஸு. இது போருங்க. போர்லேயே ஒன்றரை இன்ச்சு பைப்பு ஃபுல்லாக, ரெண்டு இன்ச்சு பைப்புங்க. ரெண்டு இன்ச்சு பைப்பில் அப்படியே ஃபுல்லாக வருது. தண்ணி பிரச்சனையெல்லாம் இல்லைங்க இந்த ஏரியா. நல்லா சொட்டு நீர் போட்டு ஜம்முன்னு விவசாயம் பாருங்கள். பக்கத்து பாக்கு தோப்பெல்லாம் பாருங்கள். ஏங்க நான் வஞ்சனையாங்க வச்சுக்கிறேன். பக்கத்து தோட்டத்தை எதுக்கு காட்டுறதுன்னா அப்போ தான் அந்த ஏரியா நிலவரம் தெரியும். அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், ஏன் பக்கத்து தோட்டத்தில் எதுக்கு ஏன் போடுற அப்படின்னாரு. பாவம் அவர் கொஞ்சம் தெரியலையா தெரியுது. பாருங்கள் மண் பாருங்கள், அப்படியே பொல பொல பொலன்னு ஒரு கல் கூட இருக்குல்ல. அப்படியே மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு விவசாயி இதெல்லாம் பார்த்தா அப்படி ஆசையாக இருக்குங்க. டைம் பாஸுக்கு பார்க்குறது இல்லைங்க இதெல்லாம். இல்லை வேகாத வெயிலில் நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து படம் பிடிச்சி உங்களுக்கு போடுறோம்னா நீங்களாம் காடு வந்து வாங்குவீங்கன்னு தான். நாங்கள் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறக்கோசரெல்லாம் போடல. எந்த யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறேங்க? நான்லாம் மறக்கக்கூடாதுங்கிறக்காகத்தான் யூடியூப்பே ஆரம்பித்தேன். டெய்லியும் பத்து தோட்டம் அஞ்சு தோட்டம் பார்க்குறேன். இதெல்லாம் மறந்துடுவேன் நான். அதுக்கு தான் வந்து யூடியூப்னு போட்டு வச்சா மறக்காதில்ல. பாட்டி நீங்கள் யாராவது ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நான் பாருங்க வீடியோவில் பாருங்க நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். நீங்களும் வரிசையாக பார்த்துக்கலாம். எல்லா விளக்கத்தையுமே வீடியோவில் சொல்லிடுறேன் நான். அதனால் வேறு ஒன்றும் இல்லை. விலை பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி தென்னை மரம் எத்தனை மரம்னு சொல்லிடுறேன். தென்னை மரம் வந்து மொத்தம் ஒரு ஐம்பது மரமாட்டம் வருங்க. காய்ப்பு மரம் அதெல்லாம் மரமெல்லாம் சும்மா தரமான மரங்க. ஜம்முன்னு இருக்குது. அடி மரமெல்லாம் நல்லா பெருத்து நல்லா இருக்குது மரமெல்லாம். இப்போ காய்ப்பெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாது. ரோடு பேஸு நல்லா சுற்றி வர கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கம்பி வேலி போட்டால் ஜம்முன்னு இருக்குங்க தோட்டம். விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரில் வாங்க, தோட்டம் பிடிச்சிருந்துச்சின்னா ரேட்டை கொஞ்சம் குறைச்சி பேசுவோம். ஒரு அஞ்சு ஏக்கராவிலேருந்து ஒரு ஏக்கரை பாறைக்காக கழிச்சிட்டு நாலு ஏக்கரா கணக்கு சொல்கிறாரு. இல்லை நல்ல விஷயந்தான். தென்னை மரம் காய்ப்பு மரம் ஒரு ஐம்பது மரம் மட்டும் வந்துடுது. மேற்கொண்டு நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தப்பட்டமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. அதுக்கோசரம் கழுவி கழுவியில் ஊற்றாதீங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.